Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எஸ்ஆர் தமிழ் டிவி. புஜ்ஜி காய்கறி வாங்க கடைக்கு சென்றது.
எந்த காய்கறி வேணும்னு சொல்லு, தர்றேன். எனக்கு கத்திரிக்காய், கேரட்டு எல்லா காயுமே வேணும்.
புஜ்ஜி காய்கறி வாங்கி கொண்டு வண்டியில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு பள்ளத்தில் சக்கரம் மாட்டி வண்டியுடன் கவிழ்ந்து விட்டது.
எல்லா காய்கறிகளும் கீழே விழுந்துருச்சே.
அப்படி என்று அழுது கொண்டிருந்தது.
அச்சச்சோ, என்னாச்சு? வண்டியிலிருந்து கீழே விழுந்துட்டேன். நீ அழுகாத, வண்டியை நான் சரி பண்ணி தரேன்.
வண்டியை சரி பண்ணிட்டு இருந்துச்சு. புஜ்ஜியை வண்டியில் வச்சு டோரா கூட்டிகிட்டு போச்சு. புஜ்ஜியோட வீட்டுக்கு போனதும் டோராவுக்கு புஜ்ஜி நன்றி சொல்லுச்சு. டோராவும் புஜ்ஜியும் நல்ல நண்பர்களாகிட்டாங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.